சிவாய நம. வணக்கம். ஃபேமிலியாக திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்தேன். திருச்செந்தூர்லேருந்து கன்னியாகுமரி போகிறதுக்கு போகிற வழியில் உவரி சுயம்புலிங்கம்ன்ற ஒரு கோவில் இருக்குது. சுயம்புலிங்கம் ஐயா, அருமையான கோவில். சுயம்புவாக இருக்கார் இங்கே ஐயா. இங்கே பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் கட்டும் பணி நடந்து, ராஜகோபுரம் கட்டும் பணி நடந்துன்னு இருக்கு. கடற்கரை ஒட்டின மாதிரி அந்த கோவில் இருக்குது. மிகவும் அருமையான ஸ்தலம். இதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வராங்க. ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த கோவிலில் வந்து சந்தனத்தில் உடம்புல ஃபுல்லாக தடவிக்கினே சாமி போய் பார்க்குறாங்க. ஏன்னா அவர் வந்து பார்த்து மனசு குளிர்ணுமோ, நம்ம மனசு குளிர், சந்தனம் ஆல்ரெடி கூலிங். நானே வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்திருக்கேன். சந்தனம் எடுத்துட்டு வந்து மேலெல்லாம் தடவுனாங்க. நாங்களும் வந்தவங்க எல்லாம் தடவணும். நல்லா இருக்கு. நீங்களும் வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து பார்த்துட்டு போங்க. இப்போது கன்னியாகுமரி போயின்னு இருக்கு. சிவாய நம.